வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அதிமுக ஒன்றிணைய வேண்டி ஓ பன்னீர்செல்வம் அவர்களையும் தினகரனையும் செங்கோட்டையன் அவர்கள் தனிப்பட்ட முறையில் சந்தித்து அதிமுகவிற்கு ஆதரவுகளும் இணைந்து செயல்பட வேண்டும் என்ற உடன்படிக்கை மேற்கொள்ள உள்ளதாக செய்திகள் அதிமுகவின் அரசியல் வட்டாரத்தில் பெருமளவில் பேசும்பொருளாக மாறியுள்ளது. என்ன நடக்கிறது அதிமுகவில் என்பதை இந்த வீடியோவில் முழுமையாக தெள்ள தெளிவாக நாம் பார்க்க போகிறோம். புதிய பார்வையாளர்கள் மறக்காம நமது சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அதிமுக தொடர்ந்து 10 தோல்விகளை சந்தித்துள்ளது. மேலும் அதிமுகவின் தலைமை மீது தொண்டர்களுக்கு நம்பிக்கை இல்லாத நிலையும் ஏற்பட்டுள்ளது. அதிமுக வெற்றியடைய வேண்டும் என்றால் தொண்டர்களது ஆதரவு தேவை. தொண்டர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொண்டு அதற்கேற்ப செயல்பட்டால் மட்டும்தான் அதிமுக வருகின்ற சட்டப்பேரவை தேர்தலில் 200 தொகுதிகளுக்கு மேலாக வெற்றியடைய முடியும். அது மட்டுமல்ல, அதிமுகவின் தொண்டர்கள் எந்த கட்சியுடன் கூட்டணி வைக்க விரும்புகிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். மாவட்ட நிர்வாகிகளுடன் சந்திப்பை ஏற்படுத்தி அவர்களது தொகுதியில் யாரை வேட்பாளராக நிறுத்தலாம், அவர்களுக்கு செல்வாக்கு இருக்கிறதா, மக்கள் மத்தியில் நற்பெயர் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொண்டுதான் வேட்பாளரை நிறுத்த வேண்டும். ஆனால் கடந்த தேர்தல்களில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பணத்தை பெற்றுக்கொண்டு இரட்டை இலை சின்னத்துக்குத்தான் ஓட்டு போடுவார்கள், வேட்பாளர்களை பார்க்க மாட்டார்கள் என்ற நம்பிக்கையின் அடிப்படையில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பணத்தை பெற்றுக்கொண்டு வேட்பாளரை அறிவித்து மக்கள் சரியான பாடத்தை கற்றுக் கொடுத்து விட்டார்கள் என்றே நாம் கூறலாம். தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக ஓபிஎஸ் அவர்களையும் தினகரனையும் செங்கோட்டையன் அவர்கள் தனது ஆதரவாளர்களுடன் சந்தித்து ஆதரவுகளை திரட்டி மீண்டும் அதிமுகவில் இணைப்பது பற்றியான பேச்சுவார்த்தை நடத்த உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. நிச்சயமாக அதிமுக வெற்றியடைய வேண்டும் என்றால் இதுதான் வழி. 2026 அரசியல் களம் என்பது மிக மிக மோசமாகவும் பாதுகாப்பான சூழல் ஏற்பட வேண்டும் என்றால் எதிர்க்கட்சி பதவியையாவது தக்க வைத்து கொள்ள வேண்டும் என்றால் அதிமுக ஒன்றிணைய வேண்டும். எடப்பாடியை நம்பி நடுத்தெருவில் நின்றது போதும். நேற்று அதிமுகவின் தலைமை அலுவலகத்தில் எடப்பாடியை அவமானப்படுத்தியது பொதுச் செயலாளர் பதவியிற்கே நடந்த ஒரு அவமரியாதையாகத்தான் பார்க்க முடிகிறது. சரியான நபரை தேர்வு செய்யாமல் இருந்தால் அது கோமாளி பதவியில் இருந்தது போல்தான் தகுதிக்கேற்ப செய்யக்கூடிய செயல். ஓ பன்னீர்செல்வம் அவர்களையும் தினகரனையும் ஓபிஎஸ் அவர்களுக்கு ஆதரவாக மீண்டும் கட்சியில் இணைக்க செங்கோட்டையன் எடுக்கக்கூடிய முயற்சியை பற்றி கமெண்டில் கூறுங்கள்.